நீங்கள் தினசரி வேலைக்கு செல்பவரா? உங்க வாழ்க்கை முறை இப்படித்தான் இருக்குமாம். இந்த நண்பர் சொல்வதுதான் இப்போ வைரலே. இந்த பரபரப்பான உலகில் பணம் இல்லை என்றால் ஒன்றுமே செயல்படாது. அதனால்தான் பலரும் கிடைத்த வேலைக்கு செல்கிறார்கள். படித்த படிப்புக்கேற்ற வேலைதான் எல்லோரும் பார்க்கிறார்களா என்றால் இல்லை. சரி, தனக்கென ஒரு சொந்த தொழிலை உருவாக்கிக் கொள்வோம் என்று நினைத்தாலும் அதற்கு பட்ஜெட் ப்ராப்ளம் அல்லது தொழில் தெரியாது. தொழில் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் சம்பளம் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்லை என்று தொழிலை கற்றுக்கொள்வார்கள். சம்பளம் அதிகம் வேண்டும் என்று நினைப்பவர்கள் காலம் முழுவதும் வேலைக்குத்தான் செல்ல வேண்டும். இன்று ஒரு மெக்கானிக் ஷாப் வைத்திருக்கும் நண்பர் கூறும் வார்த்தைகளை கேட்டால் உங்களுக்கே புரியும். அதாவது ஒருவர் ஐநூறு ரூபாய் சம்பளத்திற்கு முதலாளியிடம் வேலை பார்க்கிறார். ஆனால் அவருக்கு எட்நூறு ரூபாய் சம்பளத்தில் துணிக்கடையில் வேலை கிடைத்திருக்கிறது என்று கூறுகிறார். உடனே முதலாளியும், சரிப்பா, அங்கேயே செல், ஆனால் உன்னிடம் ஒரு அண்ணனாக ஒரு கோரிக்கை வைக்கிறேன். இந்த தொழிலை நீ கற்றுக்கொண்டால் இரண்டு வருடத்தில் நீ சொந்த தொழிலை பார்க்கலாம். ஒரு நாளைக்கு ஆயிரம் முதல் இரண்டாயிரம் ரூபாய் சம்பாதிக்கலாம். ஆனால் நீ தினசரி வேலைக்கு சென்றால் நீ வேலைக்கு மட்டும்தான் செல்ல முடியும். இரண்டு வருடமும் மூன்று வருடமும் சம்பளம் கூட்டி கொடுப்பார்கள். ஆனால் காலம் முழுவதும் நீ வேலைதான் பார்க்க வேண்டும். உன்னுடைய வீடு, குழந்தைகள் மற்றும் இயற்கையான சந்தோஷங்கள் எதையுமே அனுபவிக்க முடியாது. மேலும் காலம் முழுவதும் நீ நினைத்த வாழ்க்கையை வாழவே முடியாது என்று அவர் கூறும் வார்த்தைகள் உண்மைதானே?
இன்னிலேருந்து நான் வேலைக்கு வரலண்ணே. அதே உங்கள்கிட்ட சொல்லிட்டு சம்பளத்தை வாங்கிட்டு போகலான்னு வந்தேன்.
வேலைக்கு வரலையா? ஏன் அது எதுவும் பிரச்சனையா?
இல்லைண்ணே, இங்கே சம்பளம் கட்டலண்ணே, ஜவுளி கடைக்கு வேலைக்கு போகிறேண்ணே, எண்ணூறுரூவா சம்பளம்ண்ணே.
அப்படியா, சரி சரி. இந்த மாசம் நீ மொத்தம் இருபத்தி ரெண்டு நாள் வந்திருக்கியா? ஐநூறு ரூபா மேனி உன்னோட சம்பளம்.
ரொம்ப நன்றிண்ணே.
தம்பி ராஜ், ஒரு நிமிஷம். உன்னுடைய ஓனரா இல்லாம உன்னுடைய அண்ணனா ஒரு விஷயம் சொல்றேன், கேட்டுக்கிறியா?
சொல்லுங்கண்ணே.
இத்தனை நாள் ஐநூறு ரூபா சம்பளத்துக்காக வந்தியே, நீ தொழிலை கத்துக்கிறதுக்காக வந்த. இப்ப எண்ணூறு ரூபா சம்பளத்துக்காக போற பாத்தியா, வேலை செய்யறதுக்காக போற. எப்போதுமே தொழிலை கத்துக்கிறதுக்கும் வேலை செய்யறதுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கு. நீ இப்ப ரெண்டு வருஷம் தொழிலை கத்துக்கிட்ட மாதிரி இன்னும் ரெண்டு வருஷம் கூடுதலா கத்துக்கிட்டேன்னு வையேன், வெறும் பத்தாயிரம் ரூபாயில இருந்து இருபதாயிரம் ரூபாய் முதலீட்டுல இதே மாதிரி ஒரு ஒர்க் ஷாப் வச்சு ஒரு நாள் கடையை திறந்தா ஆயிரம் ரெண்டாயிரம் நல்லா சம்பாதிக்கலாம். ஆனா நீ எண்ணூறு ரூபாய் சம்பளத்துக்கு வருஷம் ஃபுல்லா வேலைக்கு போனாலும் சரி, எண்ணூறு ரூபாயில இருந்து தொள்ளாயிரம் ரூபாய் கூடுதலா வாங்குவ. அதை விட்டுட்டு உன்னால பல கோடி ரூபாய் செலவுல இந்த மாதிரி ஒரு ஜவுளி கடை ஓபன் பண்ணவே முடியாது. நீ படிச்ச பிள்ளை, சுருக்கமா சொல்றேன், இன்னைக்கு ஒரு நாளுடைய ஆதாயத்தை பார்த்து உன்னுடைய வாழ்க்கை இழந்துராத.
அண்ணே சாரிண்ணே, ஒரு தொழிலோட அருமை தெரியாம நான் தப்பான முடிவு எடுக்க தெரிஞ்சேனே. நான் நம்ம கடையிலே தொடர்ந்து வேலைக்கு வரேண்ணே.
பொதுவாவே ஒரு தொழிலுடைய முக்கியத்துவத்தை நீ புரிஞ்சுக்கணுங்கிறக்காண்டி தான் அந்த விளக்கத்தை சொன்னேன். இப்ப நீ கடையில சேர்ந்துட்டனா நான் உன்னை மைண்ட் வாஷ் பண்ணி சேர்த்ததுக்காக இந்த விளக்கம் சொன்ன மாதிரி ஆயிரும். தயவு செய்து சொல்றேன், எந்த கடைக்கு வேணாலும் வேலைக்கு போ, ஆனா தொழிலை கத்துக்கக்கூடிய இடமா போ. கத்துக்கிட்ட தொழிலை மட்டும் எக்காலத்திலயும் மறந்துடாத.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.